நான் கணிந்தேன், நீங்கள் வந்து பிரம்மச்சாரி, கனியை கண்டது எனக்காக, நீங்க ஏன் கணிக்கிறீங்க?
ஆமா. ஏன் கழிந்தேன் என்றால், உதாரணமா அப்பா 6 மாசம் 1 வருஷமா மகனுக்கு பொண்ணு வாங்குறாரு.
சரி,
பொண்ணு அமையல, சரியான பொண்ணு அமைஞ்சிட்டா நம்ம வீட்டு மருமக இவதானேன்னு அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரோ அதுபோல நானும் தாங்கள் அடையும் போது உள்ள பூரிக்கிறது.
அதிலும் கடைசியில் ஒரு வார்த்தை, கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும்.
என்ன? ஆமா,
சாப்பிடணும்னு நீங்க சொல்லவே இல்லையா?
இது அனைத்து உண்ணும் கனி, அனைத்து புசுக்கணும்.
அணைத்து, அதாவது கட்டிப்பிடித்து சாப்பிடணுங்கிறத கொஞ்சம் மறைமுகமா சொல்லுங்க.
அப்படி கூட வச்சுக்கங்களேன், கட்டுப்படி.
முனிய
முனிய முனிய முனிய
சுவையாக இருக்குமா?
சுவையாக இருக்கும்.
கீழாநிலை கோட்டையிலே உணவகத்திலே அருமையான உணவு.
சாப்பிட்ட இடத்துல சாப்பாடு தெரியலையே.
அதுல மீன் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
அந்த விஷயம் என்னாச்சு? மீன் உயிரோட வந்துருச்சா?
மீன் மீன் சாப்பிடல நீங்க?
நான் எங்க சாப்பிட்டேன்
அப்ப மீன் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும்.
தெரியாது மச்சான். ஆமா,
நாங்க சாப்பிடாத பாத்தீங்களா?
எங்க கொண்டு வர்றாரு பாருங்க. அதுக்காக அவர் எங்க சுத்தி வர்றாருன்னு தெரியுதா இல்லையா?
இந்த கனி சுவையா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, சாப்பிடாம எப்படி சுவையா இருக்கும்னு கேட்க வர்றீங்க.
இந்த யாரு ஒண்ணு நீங்க சாப்பிட்டுருக்கணும், இல்லாட்டி சாப்பிட்டவங்க யாராவது சொல்லியிருக்கணும்.
ஆமா, சொல்லியிருக்கணும்.
இதுல எது நடந்தது?
நான் முக்காலத்தை நான் கேட்கிறேன், முக்காலத்தை உணர்ந்தன்மை எனக்கு இருக்குன்னு நம்புறீங்களா இல்லையா?
உண்மையை சொல்லுங்க. உணர்றது வேற, சாப்பிடுறது வேற.
இல்ல மச்சான், இங்க குரு குருனே பாக்குறது வேற, குரு பாக்குறது வேற. ஆனாலும் பாருங்க, சமையல்காரன் யாருன்னு கேட்டா சமையல் சாப்பாடு கல்யாணத்துல நல்லா இருக்குமையான்னு சொல்லுவாங்கல்ல, அது நடக்குந்த.
அவரும் ஒரு சில நேரம் கோட்டை விட்டுருவாரு தெரியுமா? ஆமா,
ஆனாலும் நான் பார்த்த இடத்துல அது எல்லாம் சரியா இருக்கு.
அப்படியா? அப்படிப்பட்ட கனி இந்நேரம் வரை இருக்குமா?
உங்களுக்கு என்ன சந்தேகம்?
சாதாரணமான கனியை பருப்பி விடுகிறது. பச்சைகள் கண்டாலே நேரம் அதை பற்றி பற்றி சொல்லி
சிக்கல் சிங்கார வேலங்கிற சிக்கலை உருவாக்கிட்டே இருக்கிறது.
இல்ல, இவ்வளவு அருமையான கனியை கண்டா
நான் மீனை பார்க்கலாம், ஆனாலும் என்ன அதுல பிரச்சனை?
இல்ல, மீன் சுவையா இருந்துச்சாங்கிறது சாப்பிட்டவங்களுக்கு தானே தெரியும்.
சாப்பிட்ட யாருமே குறை சொல்லலை மச்சான்.
அது நல்லா இருந்துச்சு, அது நாங்க சொல்லலாம், ஏன்னா நாங்க சாப்பிட்டோம்.
அப்புறம் என்ன, அது நல்லா தான் இருந்திருக்கும்னு எனக்கு தெரியுது.
அப்ப சாப்பிட்டு நாங்க உங்கள்ட்ட சொல்லணும், ஆகா மீன் வறுவல் மிக அருமையா இருந்துச்சு.
எதை வந்து பிடிச்சிருக்காரு பாரு, சாப்பிடாத ஆளுகிட்ட இதை வச்சா இது எப்படி இருக்கும்?
இல்ல இல்ல, நாங்க சொன்னா உங்களுக்கு தெரியும்.
இல்ல நாங்க
நாங்க நல்லா இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
மீனை சாப்பிட்டு அதை ருசி பார்க்க கூடாது. சாப்பாடு மொத்தத்துல எப்படி இருந்துச்சு?
உணவு உண்ணுகின்ற போது இந்த காலை நம்பிட்டு காலில் ஈரம் காயறதுக்குள்ள சாப்பிட்டு எந்திரிக்கணும், அவ்வளவு வேகமா.
நல்லா இருந்துச்சு. ஆமா, இப்ப அப்படியே நடக்குது.
அப்பதான் உணவு செரிமானம் நல்லா செரிமானமாகும்.
இவ்வளவு பக்குவம் நமக்கு முன்னோர்கள் சொன்னார்கள். இலையில சாப்பிடும் போது இலை நாகரிகமா இருக்கணும். நம்ம ஆளுக சாப்பிடுற இடத்த பார்த்திருக்கீங்களா?
கையே கழுவாம போய் உட்கார்றாங்க, நீங்க வேற எல்லாம் போயிடும்.
வெறும் முருகா
சரி, பறவைகள் கனியை கண்டால் பறந்து ஓடுகிறது, என்ன காரணம்?
ஓடுதுன்னா மன வாக்கு காயங்கிற மூன்று கரணங்களுக்கு அப்பாற்பட்டது.
மனத்தால் நினைக்க முடியாது, வாக்கால் பேச முடியாது, காயத்தால் உடைய முடியாது.
முடியாது, பேசக்கூடாது, முடியாது.
எதுக்கும் உதவாத கனி, எதுக்கும் உதவா கனியா?
உங்க ஒரு ஆளுக்கு தான் உதவும். இல்லை, உனங்களுக்கு உதவும் கனி.
எட்டாத கொம்பிலிருந்து கனி எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பிலிருந்து கனி எப்படி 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 கொய்திடலாம்? அதை எப்படி கொய்திடலாம்? அதை எப்படி கொய்திடலாம்? அன்னைக்கே எப்படி கொய்திடலாம்? 8 மணிக்கு கொம்பை இருந்து ஏறி தடுத்திடலாம்.
10 மணிக்கு
கொம்பை பிடித்தான் கனி அடைத்த வேண்டும், வேற மார்க்கமே இல்லையா?
மார்க்கம் 4 இருக்கு.
அந்த கனி பக்கத்துல எவ்வளவோ இருக்கு, ஏன் குறிப்பா கொம்ப சொல்றீங்க?
ஏன்னா அது கொஞ்சம் வலுவான உள்ளது, நீங்க தொட்டால் தாங்கும், அதை பிடித்து ஏறலாம்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்கு எவ்விதம் ஏறும் ஒரு மிக்க மேன்மையுள்ள குளிர்ந்த முகம் உண்டு,
கொங்கைகள் இரண்டுண்டு,
குளிர்ந்த முகம் உண்டு,
கொங்கைகள் இரண்டுண்டு,
கோதில்லா கண்கள் உண்டு, கோதில்லா கண்கள் உண்டு.
கண்கள் உண்டு.
தொழுத முகம் உண்டு, கொங்கைகள் உண்டு, கோதில்லாத கண்கள் உண்டு என்பதை சொல்லி பார்க்கின்ற பொழுது பெண்களுக்கே உள்ள குறைகள் இருப்பதா? உள்ள குறைகள் இருப்பதா? பெண்களுக்கே உள்ள குறைகள் இருப்பதா?
பங்களுக்கே எல்லாம் அந்த பைகிழி வாய் திறந்தார் திறந்தார் திறந்தார்.
உங்களுக்கெல்லாம் சுவைதருமே அந்த பையன்களை வாயை திறந்தார்.
அப்பா,
மிக்க மகிழ்ச்சி. ஏதோ வள்ளியை பார்த்து
ஆமா, வள்ளியை பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
என்ன விஷயம் இல்லையா பேசுனேன்.
பேசுனீங்களா? பேசுனீங்களா? என்ன சொல்றாங்க?
திருமணத்தை பத்தி பேசும்போது கோபப்படுறார் ரொம்ப.
சீக்கிரம் ஆகலைன்னா
அப்படியே அதனால தான் பரவாயில்லையே, பிடிக்கலைங்கிற உங்களை.
அப்ப நீங்க போன
சீக்கிரம் கல்யாணம் ஆகலை கோபப்படுறா.
இல்ல, இவர் வந்ததுக்கு அவர் வந்திருக்கலாமே.
அது கூட மனசுக்கு இருந்தாலும் இருந்திருக்கலாம். அஞ்ஞான இருளிலே மூழ்கி இருக்க
இவர் பிரம்மச்சாரி, இவர் இருந்தார், யாராவது கலகத்தை ஏற்படுத்தி விடுவாங்க நீங்க ஐயோ.
அந்த அச்சம் தான்.
சரி, இப்ப என்ன செய்யணும்?
கருமாரி மகன் உருமாறி சென்று வேடுவனாக மான்குட்டி வந்திருப்பதாக ஒரு வழக்கு வைத்து என்ன
சென்று அம்மா கேட்டோம்.
என்ன மாப்பிள்ள பொழுதா சொல்லும்னா நீங்க இவ்வளவு வேகமா
அந்த அம்மா எந்த ஊர்ல இந்த பொம்பளை பிள்ளைன்னா கொஞ்சம் உங்களுக்கு தான் தெரியும் என்னை பத்தி.
முருகா சோதிக்க
தெரிந்தும் ஏன் சோதிக்கிறீங்க? வேற எதுனாலும் பொங்கல்னா கூட கொஞ்சம் தாமதப்படுத்துவேன், பெண்கள்னா பறந்துருவேன்.
பெண்கள்
பொங்கல்னா கூட கடைசி வரிசையில் நிற்பேன். சரி, வள்ளி எந்த ஊர்ல இருக்கா?
இங்கதான் இங்க பக்கத்துல இருக்கா. நீங்க கிணத்து தண்ணியை வெள்ளமா கொண்டு போக போகுது.
ஊரு பேர் இருந்தாலும் அப்படி ஒருவேளை கிணத்துல தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஏற்கனவே நிச்சயம் பண்ணியாச்சு, வளைஞ்சு போயிடும். அதான் அடிக்கடி அள்ளிக்குவோம், கவலைப்படாதீங்க.
சரி, இருக்கட்டும். இந்த ஊரு பேரை சொல்லுங்க.
ஊரு வேள்விமலை சாரல்.
இங்க நம்ம வேலி விளைக்காரர்
இந்த நாட மச்சான் என்ன மச்சான்
எங்க பொம்பளைனா ஓடிக்கிட்டே இருக்காரு வந்து முருகன்.
அதான் சொல்லிட்டாரு.
நீங்க போகாம இருக்கீங்கன்னா அது காரணம் வேற. நம்ம இருக்க முடியுமா?
ஓ ஆமா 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 ஆமா, அது உள்ளது. அவருக்கு என்ன பிரச்சனை?
சரி,
சரி விடுங்க, புருஷன் மனுஷன் போனா போயிட்டு போற.
அவர் போய் முடிச்சுட்டாரு.
அதனால நீங்க ஒரு மாதிரி வேடுவனாக சென்று மான்குட்டி
இனி முடியாது.
யார் சொன்னது?
வந்திருப்பதாக வழக்கு வைத்து அழைத்து வாருங்கள். திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் பார்க்கிறேன்.
நல்லா சொல்லுங்க.
மாமாலை பாடி பூமாலை போல் வருகிறேன்.
போற காரியம் வெற்றி அடைய வேண்டும்.
வெற்றி அடையட்டும் எல்லா காரியம் வெற்றி.
வெற்றி நமதே.
ஏன்னா முருகன் இருக்கிறது என்ன கவலை?
வெற்றிவேல் முருகன்.
முருகனுக்கு அரோகரா.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமான இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமான தெய்வம் அது தாய்க்கும் கீழதான் தாயவளும் சாமிக்கு மேலதான். இந்த தெய்வம் அது தாய்க்கும் கீழதான் எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமான. கைய வீசி கொண்டு உலகில் சுமந்து வந்து இரவா பகலா வளர்த்ததும் சருகு பொறுக்கி வந்து சோறு வடிச்சு தந்து பசியே தெரியாம வளர்த்ததும் எத்தனை தாய்க்கு நம்ம தமிழ்நாட்டிலே தாயும் அவள போல் யாரு இந்த ஊரிலே தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போனா தாயின் கால வணங்கி கும்பிட்டு வாழா அவனே கோயில் அவனே உணவு. பெற்ற மனது சுத்தத்திலும் சுத்தமான பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமான. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ கொடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். பலவித மரங்கள் என்ன, மரத்தில பழங்கள் என்ன, நிறத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான். பழமாய் பழுத்ததால் மிளகாயிருக்கும், காயாயிருப்பதால் பொய்யா நல்ல வயிற்றில் பிறந்தா நல்ல வனே வேண்டாம், கெட்டது செய்ய மாட்டேன், நல்ல வனே வேண்டாம், அவனே மனிதன், அதை நீ உணரு. பெத்த மனது சுத்தத்திலும் சுத்தமான என்னையும் கத்துக் கொடுத்து புட்டா, என்ன விட்டு வட்டியை கட்டி புட்டா. மனசு பித்தாச்சு, பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது புரிஞ்சு போனவில்லாச்சு. அம்மா சும்மா இல்லை, யாரும் இல்லை. தங்கம் கொண்ட பூமி
தாங்கி கொண்ட சாமி சாமி பெத்தவள மறந்தா அது செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அது உத்தமனே தாண்டா. சும்மா
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே. இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். அந்த கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே. விரியும் போதையிலே மனத்தான் இசை பூங்குயிலின் தேன்குரலில் சிரிப்பார். குளிர் மேகமென ராகத்திலே விரிப்பார். அது கொடியிலே கனிகளிலே இருப்பார். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ இந்த தெய்வம் முன்னாலே ஒரே ஒரு புன்னகை கண்டேனே. படித்து நீ அறியும் கல்வி பொது நலமிருந்து நீ வழங்கும் செல்வம் பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் செல்வம் இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ இந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
நன்றி நன்றி. கைதட்டி அனைவருக்கும் நன்றி. மாமா.
நீங்க தான் உள்ள நேரம் எங்கே போயிருந்தீங்க? அம்மா உங்களை தான் கேட்குறேன். உட்காந்து நானும் கீழே உட்காந்தீங்களா? இப்போ மேலே ஏறி உட்காந்துருக்கீங்களோ? சரி சரி. ராஜாவம்மா புரியல.
ஆமா.
முதல் நன்றி நம்ம ஒளிபெருக்கி தான் சொல்லணும்.
ஆ, எப்படி?
எப்படி அருமையான ஒளிபெருக்கி, இதை விட உள்ளர லைட்டு தொங்குது பார்த்தீங்களா, அருமையான ஸ்டாண்டு.
ஆ
இந்த மாதிரி உண்மையிலுமே மறக்கவே முடியாது. நீ அப்ப கூட சிரிக்க மாட்டீங்களா நீங்க? இந்த மாதிரி எந்த ஊர்ல அமைப்பாங்க நமக்கு ஒளிபெருக்கி சூப்பரா இருக்கு.
ஆ
சரி, அதெல்லாம் இருக்கு. நம்ம சொன்னோம்னா அவர் என்ன பண்ணுவாங்க, எதிரியை பாக்குற மாதிரியே முறைக்கிறாரு வேற.
ஆ ஆ
ராஜாமா, கல்யாணம் பண்ணலாம்னு ஆசை வந்திருக்குது எனக்கு தான்.
யாருக்கு? ஆ
அதனால நம்ம ஊர்ல ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்கலாம்னு பார்க்க வந்திருக்கேன்.
சரி.
உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் எது வருதா வரலையா?
யாருக்கு கல்யாணம் பண்ணணுமா?
உங்களுக்கு தான்.
எனக்கெல்லாம் வரல.
உங்களுக்கு வரலையா? எனக்கு ஆசை வந்துருச்சுங்க. ஊர் ஊரா தேடி மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க.
உனக்கு வருது. ஊர் ஊரா புருஷனுக்காண்டி தெரியுற.
அப்புறம் இதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? ஊர் ஊரா நாடகத்துக்கு போறோம்ல, பசிச்சா என்ன செய்யணும்?
ஆ
சாப்பிடுறோம்.
ஆமா.
தூக்கம் வந்தா தூங்குறோம்ல.
சரி.
கை காலுக்கு இப்ப கை வலிக்குதுன்னா என்ன செய்யறோம்?
ஆ ஆமா.
மருந்து போட்டு தடவுறோம். தலை வலிச்சா என்ன செய்யறோம்?
தைலம் போட்டு.
தைலம் போட்டு தடவுறோம்.
ஆ தைலம் போட்டு
முழங்கால் வலிச்சா என்ன செய்யறோம்? உடம்புல வலிக்குதுன்னா என்ன செய்யறோம்?
மசாஜ் பண்ணணும்.
மசாஜ் பண்றோம். காத்து அடிச்சா என்ன செய்யறோம்?
ஆமா, ஊசி போட்டு.
ஊசிய போடுறோம். அப்புறம் என்ன செய்யறது? அப்புறம்
அது சரி.
இருக்கு. ராஜாமா, நம்ம ஊர்ல முருகனுக்கு வள்ளிக்கு காலையில கல்யாணம் முடிஞ்ச கையோடவே எனக்கு நீங்க பாக்குற மாப்பிள்ளைக்கும் காலையில கல்யாணம் முடிக்கணும்.
ஆ சரி.
நீங்க என்ன பண்றீங்கன்னா நல்ல மாப்பிள்ளையா ஒரு மாப்பிள்ளை பாருங்க.
ம்.
அது நான் சொல்ற மாதிரி பாருங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா பாக்குறீங்க? 20 வயசு, 20க்கு மேல 50க்குள்ள மாப்பிள்ளை வேண்டாம், வேணவே வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
உங்க காலில் 100 சுருக்கு உழுவுறேன்.
ஏன்?
50க்கு மேல 110, 120, 130 தொட்டாலும் பரவாயில்ல.
ஆ ஆ சரி.
அந்த மாதிரி மாப்பிள்ளையா இருந்தா தேடுங்க.
ஏம்மா?
என்ன
ஏன் அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிற?
அவங்களுக்கு தான் குடும்பத்துல எப்படி பிள்ளைகளை வச்சு ஓட்டணுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், பக்குவம் தெரியும்.
இல்ல இல்ல, நீ அந்த மாதிரி மாப்பிள்ளைய நீ சிரமப்படுத்த பாக்குற.
ஐயய்ய, நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க பாருங்க.
ஆ
இப்ப 20க்கு மேல நம்ம கல்யாணம் பண்ண வச்சுக்கோங்களேன், 20க்கு மேல 50க்குள்ள கல்யாணம் பண்ணோம்னா நம்மள ஆன்ஸ் கோலையை போட்டுக்கிட்டு தண்ணியை போட்டு நம்மளை விரட்டு விரட்டுன்னு விரட்டி நம்மளை கொண்டு விடுவாங்க.
ஆ ஆ மூச்சு மூச்சு.
ஆமா, அதே வாயில முத்தம் கொடுப்பாங்க.
ஆ ஆ
நம்மளால குடும்பத்தை வச்சு ஓட்டுறது நம்மளால முடியாது.
சரி.
என்னைய பத்தி என்னன்னு தெரியுங்களா?
ஆ
என்னை கல்யாணம் பண்றதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
நான்லாம் தின்ன தட்டை கூட கழுவ மாட்டேன்.
ஆஹா,
நம்ம கழுவி ஊத்துற ஆளாதான் இருக்கணும்.
உண்மையிலே குடும்ப பெண்ணா அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா, நான்லாம்
ஏமா தட்டை கழுவுறதே இல்லை.
தின்ன தட்டை கழுவ மாட்டேன்.
ஆ
பாய் படுத்த பாய் தலனியை விரிச்சு படுக்க மாட்டேன். விரிச்சு படுத்தாலும் எடுத்து போட மாட்டேன்.
ஓ, குத்து விளக்கு
குடும்ப பெண்ணு. ஆமா ஆமா ஆமா, இது வரைக்கும் நான் சாப்பாடு செஞ்சதே இல்லை இது வரைக்கும்.
இது வரைக்கும். ஆ
ஏன்னா நமக்கு இந்த மாதிரி ஆளெல்லாம் வேணும்.
ஆமா,
நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிற ஆளு சாப்பாடு நமக்கு செஞ்சு போடணும், துணிமணி துவைக்கணும், திடீர்னு வீடு வாசலை துடைக்க சொல்லுவேன், திடீர்னு கழுவ சொல்லுவேன், பாத்திரத்தை கழுவ சொல்லுவேன், திடீர்னு உடம்பு கையால் வலிச்சுச்சுன்னா உன் மேல அமுக்க சொல்லுவேன்.
சரி சரி சரி. எத? ஆ ஆ சரி.
இந்த மாதிரி மாப்பிள்ளையா தான் எனக்கு வேணும்.
ஆ ஆ
நீங்க கல்யாணம் மட்டும் மாப்பிள்ளைய பாருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் காலையில கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ அப்படியா?
ஆமா,
மாப்பிள்ளைக்கு சொன்ன உடனே மாப்பிள்ளைக்கு தன்னால சிரிப்பு வருது.
வரணும் இல்ல.
ஆ
நான் அழகுல குறைச்சலா, அதுல குறைச்சலா?
இல்ல அதுல குறைச்சலா? ஆ
இதே போல அந்த மாதிரி ஆளுகளை நம்ம கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், 50 ரூபாய்க்கு பூ கட்டோம்னா 500 ரூபாய்க்கு வாங்கி தருவாரு.
ஆ ஆ ஓஹோ, ஏன்?
ஏன் நம்மளை விட்டு வேற வண்டி எங்கிட்ட விவசாயம் என்னமோ அப்படின்னு சொல்லி.
ஆ சரி.
எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னா 500 ரூபாய் காசு கேட்டோம்னா 5000 ரூபாய் தருவாரு.
ஆ எதுக்கு?
நம்மளை விட்டு விட்டு வேற யாரையும் பிக்கப் பண்ணி போயிட்டு நம்ம சோத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு.
ஆ ஆ
அதனால அந்த நான் இங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு நீங்க தான் மங்கள வாத்தியங்கள் வாசிக்க வேண்டும்.
நான் ஒரு 2 மாப்பிள்ளை செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கேன்.
பாத்துட்டீங்களா அதுக்குள்ளே மாப்பிள்ள?
ஒரு மாப்பிள்ளை நீ சொன்ன மாதிரி, இன்னொரு மாப்பிள்ளை எல்லாமே அவர் தலையில தான்.
சரி, எல்லாமே அவர் தலையிலையா நட்டுன்னு நிக்குதா?
ம் ஆமா,
சரி, நீங்க சொல்ற மாப்பிள்ளைய சொல்லுங்க பாப்போம்.
பாருமா, எப்படி
என்ன சைடுல எப்படி கூப்பிடுறாரு?
தயாரா இருக்கான் வண்டி.
என்னப்ப
ஆயில்லாம் மாத்தி இருக்கான்.
கம்பெனி இப்ப எப்படி கையில பிடிச்சிக்கிறேன், நாளைக்கு என்னைய கல்யாணம் பண்ணா உனக்கு அந்த நிலைமை தான்.
கவலையே இதாம்மா.
கம்ப கையிலேயே பிடிச்சிருக்க வேண்டியதே, வேற வழியே இல்லை. என்னப்பா
உனக்கு எப்படி கம்பு இருக்கணும்ல, அப்புறம் என்ன?
எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ள? ஆமா ஆமா, அவர் முகத்தை பத்தியில அழகான முகம், முகக்கலை.
ஆ முகக்கலை. ஆ
எதுவும் வசதி வாய்ப்பா இருப்பாரா எப்படி?
ஏன் அதை பத்தி நீ பேசுற?
குறைஞ்சபட்சம் ஒரு 15 லட்சம்னாலும் கையில பணம் வச்சுக்கணும்.
எதுக்கு?
ஒரு 25 ஏக்கர் நிலனாவது இருக்கணும்.
இதம்மா, அவருக்கு ஏகப்பட்ட நஞ்சா இருக்கு.
வாய்
புஞ்சை இருக்கு, ஏகப்பட்ட பணம் இருக்கு.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும் மாமா. காலையில முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் முடிஞ்சோடனே எனக்கு ஐயாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க.
சரி,
அப்படித்தானே? ஓகே தானையா?
ஏமா உன்னை
ஓய், என்ன ஒரு சைஸாவே கூப்பிடுறாரு, எப்படி இப்படின்னு?
இல்ல, உன்னை இப்படி செய்வோம்.
எப்படி?
வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணத்தை பண்ணுவோம். உங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டை நடத்துவோம்.
வாவ், அப்படியா? அத பத்தி ஐயாவுக்கு தெரியுமான்னு கேட்டுக்கப்பு.
எது
அது தெரியுமான்னு கேட்டுக்கங்க அவங்கள்ட்ட.
தெரியுமா?
நாளைக்கு நான் போயிட்டு ஏமாந்துட கூடாதுல்ல.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க வந்து வயசு வந்து 50 வயசுக்கு மேல, ரொம்ப கம்மியான வயசு. அவங்களுக்கு எல்லாமே வந்து நரம்பு தளர்ச்சிகள் எல்லாமே சரியா நிக்குதான்னு பாக்கணும்.
அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
சோறுலாம் நமக்கு ஊட்டி விடணும், நான் அப்பதான் சாப்பிடுவேன்.
இந்த பாரு, நரம்பு தளர்ச்சின்னா அது வேற.
ஓ,
அது உன்னை சைட்ல இப்படி கூப்பிடுறாருன்னா விவரம்.
அதை இப்படி கூப்பிட்டு இருக்காரு, என்னமோ தெரியல, எப்படியே இருக்குது ஒருத்தர் ஒன்னும் பிரச்சனை இல்லை.